வணக்கம். இன்றைக்கி நம்ம 2 சாலிட் ட்ரேட்ஸ் கேப்சர் பண்ணிருக்கோம். எப்படி பண்ணோம் அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போம். ஒரு செகண்ட். ஸோ இதுதான் நேற்றுக்கோட க்ளோசிங். நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நேற்று வீடியோ போய் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எனக்கு இங்கே ஒரு சப்ளை இருக்குது. இந்த சப்ளைலேருந்து எனக்கு ரியாக்ஷன் கொடுத்துச்சுன்னா நான் புட்டில் இறங்குவேன். அதே மாதிரி கீழே நிறையா டிமாண்ட்ஸ் ஓப்பனில் இருக்குது. ஸோ நான் கால் பற்றி அவ்வளோவா யோசிக்க மாட்டேன். இந்த சப்ளை தொடும்போது தான் நான் வந்து புட்டில் இறங்குவேன் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தேன். நான் சொல்லியிருந்த பாயிண்ட்டே ஸ்லைட்டாக டீகோட் பண்ணிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கே இந்த செட்டப் வந்து அமைஞ்சிருக்கும். மார்க்கெட் கேப் அப்பில் ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆனவங்க சப்ளைலேருந்து வரல. ஓகே, சப்ளைலேருந்து வரல. ஸோ சப்ளைக்குன்னு தொடுறதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு டிமாண்ட் வேணும். அதுதான் கான்செப்டே. மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம 15 minutes and 1 hour ரேஞ்சில் நம்ம பார்த்தோம். மார்க்கெட் இன்னமும் அப் ட்ரெண்ட் வித் புல்லிஷ் கன்சாலிடேஷனில் தான் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே பார்த்தோம். ஸோ இந்த சப்ளைலேருந்து எனக்கு வரல அப்படிங்கிறனால இந்த சப்ளை தொடுறதுக்கு எனக்கு ஒரு டிமாண்ட் தேவை. எப்பயுமே கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா last closing candle will be acting as a demand அப்படிங்கிறத நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ நான் இம்மீடியட் என்னோடய ட்ரேட் பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, சரி இந்த சப்ளைலேருந்து வரல, சப்போஸ் இந்த சப்ளைலேருந்து வந்துருந்துச்சுன்னா நான் இந்த கால் எடுத்துருக்க மாட்டேன். இந்த சப்ளைலேருந்து வராதனால இந்த டிமாண்ட் தொடும்போது நான் புல்லிஷில் தான் இருக்குங்கிறதுனால எனக்கு கன்ஃபர்மேஷன் அவ்வளோவா தேவையில்லை. ஸோ டேரெக்டாகவே எனக்கு காலில் இங்கே வரும்போது இறங்கிடலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய ஃபர்ஸ்ட் தாட் ப்ராசஸ்ஸு. ஸோ அழகாக வந்து மார்க்கெட் டேப் பண்ணாங்க நம்மளோடது. டேப் பண்ணிவிட்டு வித்தின் ஃபியூ மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு டார்கெட் அடிச்சிட்டாங்க. ஸோ இது ட்ரேட் நம்பர் 1. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5.2 returns, I mean like 5R ரிட்டர்ன்ஸ்க்கான trade. Second trade எப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னா, நம்மளுக்கு இப்போது சப்ளை டேப் பண்ணிட்டாங்க. நம்ம சொன்ன விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு நெகட்டிவ்ல மார்க்கெட் போகணுன்னா நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ கன்ஃபர்மேஷன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ மார்க்கெட் சப்ளை தொட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்மால், இந்த இது லைட்டாக மூவ் பண்ணுனா உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்மால் சப்ளை விட்டுட்டு இன்டர்னல் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம 1 மினிட் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தா தெரியும். அழகாக இங்கே வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்தோன்னே நம்மளுக்கு இம்மீடியட்டாக நம்மளுக்கு சப்ளையும் ஒன்று விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ சப்ளையும் நம்மளுக்கு விட்டுட்டு போனதுனால என்னோட நெக்ஸ்ட் ட்ரேட் பிளான் இப்படி தான் அமைஞ்சிச்சு. ஸோ இந்த எனக்கு இது வந்து மோஸ்ட் கன்ஃபர்ம்டு ட்ரேட். ஏன் மோஸ்ட் கன்ஃபர்ம் ட்ரேட் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் நேற்றுக்கு சொல்லியிருந்த பேட்டர்ன் இதுதான். மார்க்கெட் அப் ட்ரெண்டில் வராங்க, அப் ட்ரெண்டில் வரும்போது எனக்கு இங்கே ஒரு க்ளோசிங் கொடுத்துட்டாங்க. லாஸ்ட்டு லோவர் ஹைலேருந்து தாண்டி கீழே ஒரு லோவர் லோ க்ளோசிங் கொடுத்துட்டாங்க. ஸோ புல் பேக் வரும்போது நான் தாராளமாக செல் பண்ணுவேன். இதுதான் என்னோட ட்ரேட் பிளானாக இருக்கும். எல்லா கன்ஃபர்மேஷன் பேட்டர்ன்ஸ்லையுமே என்னோடய ட்ரேட் பிளான் இப்படி தான் அமையும். ஸோ டார்கெட்ஸ் நான் எங்கே வைக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசித்தேன். ஸோ ரொம்ப லென்த்தி டார்கெட்ஸ் போக வேணாம். ஏன்னா மார்க்கெட் வந்து முக்கால்வாசி ரேஞ்ச்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு காலையில். ஏன்னா டாப் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 25,140, 26,140, பாட்டம் ரேஞ்ச் வந்து 26,050. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 90 பாயிண்ட்ஸ் ரேஞ்ச்லேயே சுற்றிட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு 70 to 80 points capture பண்ணிட்டோம். ரொம்ப பெரிய டார்கெட் வைக்க வேணாம். இன்றைக்கான லோ இல்லை நேத்திக்கான லோ வரைக்குமாவது நம்ம டார்கெட் வச்சுட்டு அங்கேயே புக் பண்ணிடலாம் அப்படிங்கிறதான் என்னோடய இது பார்த்தேன். ரிஸ்க் டு ரிவார்ட் பார்க்கும்போது 1:6.7 வர மாதிரி இருந்துச்சு. ஸோ வெரி பர்ஃபெக்ட் ட்ரேடாக இருக்கும் வந்து அமைஞ்சிச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அழகாக திருப்பியும் டேப் பண்ணிவிட்டு நம்மளோட டார்கெட் ஈஸியாக அச்சீவ் பண்ணாங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாங்க, ஆனால் ஈஸியாக இங்கே அச்சீவ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ 12:30க்கெலாம் என்னோடய ட்ரேடிங் இதே க்ளோஸ் பண்ணிவிட்டு சிஸ்டமையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிட்டேன். மார்க்கெட் இதுக்கப்புறம் எங்கே வேணால் போய்க்கிட்டோம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மார்க்கெட் கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு லோவர் லோவும் ஃபார்ம் பண்ணிட்டு இப்போ கீழே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ட்ரேட் எப்படி அமையுங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வேறு எதுவும் பெருசாக எதுவும் கேட்கல. நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த லெவலில் தான் பண்ணணும், அந்த லெவல்லேருந்து பண்ணணும் அப்படின்னு நான் நேற்றுக்கு ஒரு பாயிண்ட் கூட சொல்லலை. என்னோட எல்லா வீடியோஸும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சப்ளை அண்ட் டிமாண்ட் கான்செப்ட் வச்சு மட்டும்தான் இருக்கும். ஏன் சப்ளை அண்ட் டிமாண்ட் வச்சு இருக்குது, ஏன் ஸ்மார்ட் மணி கான்செப்ட்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன்னா, இதோட கன்ஃபர்மேஷன் அண்ட் வின் ரேட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாஸ்தி. நம்மளுக்கு ட்ரேடிங்கில் நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். ட்ரேடிங் நம்ம பண்ணுறதே வந்து நம்மளுக்கு நார்மல் இன்கமோட ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு தான் நம்ம ட்ரேடிங்க்கே வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது பிளைண்டாக என்டர் பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே மேலே ஓப்பன் ஆகிடுச்சா, ஓகே இன்றைக்கி மார்க்கெட் மேலே தான் போக போகுது, காலில் இறங்கு, மேலேருந்து கீழே வரதா இன்றைக்கி மார்க்கெட் கீழே தான் வரப்போகுது, புட்டு இறங்கு அப்படின்னா என்ன இருந்திருக்கும்? காலில் இறங்கியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸில் லாஸு, புட்டில் இறங்கியிருந்தீங்கன்னா ஆஃப்டர் ஒரு 15 ஹாஃப் அன் ஹவரில் வந்து திருப்பி லாஸ் ஆகியிருந்திருக்கும். இங்கே வந்துட்டு சரி மார்க்கெட் இப்போ மேலே போக போகுது, காலில் இங்கே இறங்கு அப்படின்னு ஆயிருந்துச்சுன்னா என்ன ஆயிருந்திருக்கும்? மறுபடியும் லாஸ் ஆயிருந்திருக்கும். ஸோ மார்க்கெட் எப்படி மூவ்மெண்ட் நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுது அப்படிங்கிறது வந்து சப்ளை அண்ட் டிமாண்ட் கான்செப்ட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. நிறைய பேர் support lines, resistance lines, trend lines இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் உங்களெல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம்னுலாம் சொல்லலை. அது ஒரு ஒருத்தவங்களோட ட்ரேடிங் ஸ்டைல் மாறும். உங்களுக்கு உங்களோட ட்ரேடிங் ஸ்டைல் எப்படி சூட் ஆகுது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த support and demand and supply concepts பிடிச்சிருந்துச்சுன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், வேறு எதுவுமே இல்லை. நான் நிறைய வீடியோஸ் போட தான் போகிறேன், டெய்லியும் போட்டுட்டு தான் இருப்பேன். நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களால் முடியும். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி பிஹேவ் ஆகும் அப்படிங்கிறது இன்றைக்கி நைட்டு நான் வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். Thank you so much.